பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக வாக்குத்தத்தங்கள், அநேக வார்த்தைகள் என் சிரசின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்னுடைய கண்கள் காண எப்பொழுது நிறைவேறும் என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், அத்தனை வாக்குத்தத்தத்தையும் நான் உங்கள் மேல் நிறைவேற பண்ணுவேன் என்று ஆவியானவர் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எரேமியா 29ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மேல் நான் கொடுத்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அந்த வாக்குத்தத்தங்கள் எப்பொழுது நிறைவேறும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார், இதன்படி எப்பொழுது என் காரியம் நடக்கும், எப்பொழுது நான் புது வீடு வாங்குவேன், எப்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுவேன், என்னுடைய கடன் பாரமெல்லாம் எப்பொழுது மாறும், எப்பொழுது இந்த பலவீனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உனக்கு நான் நன்மைகளை தருவேன், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஏராளமாய் என் சிரசின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறதே, அதை நான் எப்பொழுது சுதந்தரித்து கொள்ளுவேன் என்று அநேகர் ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் கண்கள் காண அந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், என் புருஷனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், என் தொழிலுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறணும், அதை நான் பார்க்கணும், அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும். அநேக சத்துருக்கள் எனக்கு விரோதமாக எழும்பி, உனக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா, நீ எல்லாம் உயர்த்தப்படுவாயா, நீ எல்லாம் மேன்மையாக இருப்பாயா என்று அநேகர் சபித்த இடத்துல, அநேகர் எங்களை தூஷணமாய் பேசின இடத்துல, அநேகர் வெட்கப்படுத்தின இடத்துல ஆண்டவர் உயர்த்துவார் என்ற விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல, நான் சொல்லியும் செய்யாமல் இருப்பேனோ?
உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசையோடு எப்படி இருந்தேனோ அதே போல நான் உன்னோடும் கூட இருப்பேன் மகனே, நான் உன்னோடு கூட இருப்பேன் மகளே. நான் உனக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தங்களையும் உன் கண்கள் காண அது நிறைவேறும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீங்கள் தந்த வார்த்தை அது நிறைவேறணும், என் பிள்ளைக்கு தந்த வார்த்தை நிறைவேறணும், என் தொழிலுக்கு தந்த வார்த்தை நிறைவேறணும், அதனால் நான் உம்முடைய முகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் அந்த காரியம், அந்த நன்மை, விடுபட்டவைகள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று ஆவியானவர் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தந்திருக்கீங்கப்பா. எங்கள் மேல் நீர் வைத்த அந்த வாக்குத்தத்தம், அந்த வார்த்தைகள் எங்களுக்கு முன்பாக நிறைவேற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் அந்த தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும் ஆண்டவரே, அந்த வார்த்தை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பத்திற்கு தேவன் கொடுத்த அந்த வார்த்தைகள் நிறைவேறத்தக்க விதத்தில், அந்த குடும்பங்கள் சாட்சியாய் நிற்கத்தக்க விதத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.